காரைதீவு மாவடிப்பள்ளி வீதியில் உளவு இயந்திரம் கவிழ்ந்து வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு மத்ரஸா மாணவர்கள் உள்ளிட்ட எட்டு நபர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் சுயாதீனமாக விசாரணையை நடத்த வேண்டும் என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் செவ்வாய்க்கிழமை மூன்றாம் திகதி சபையில் வலியுறுத்தியுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அம்பாறை மாவட்டத்தில் மாவடிப்பள்ளியில் அமைந்த இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இவர்களது வீடுகளுக்கு நான் விஜயம் செய்திருந்தேன். அப்போது உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் போலீசாரின் பொறுப்பற்ற செயற்பாட்டினாலேயே இந்த துயரம் சம்பவம் நிகழ்ந்ததாக குற்றச்சாட்டில் விசனம் வெளியிட்டனர். குறிப்பாக இந்த சம்பவம் இடம்பெற்ற போது போலீசார் கடமையில் இருந்திருக்கின்றார்கள். வெள்ள பாதிப்பினால் மதரசாவில் இருந்து வெளியேறுவதற்கு வழி இல்லாததன் காரணமாகவே மதரசா நிர்வாகம் மாணவர்களை உளவு இயந்திரத்தில் ஏற்றி அனுப்பியிருக்கின்றது. இவ்வாறு அவர்கள் எந்த பாதையில் பயணித்த போது வீதியில் வெள்ளம் பெருக்கெடுத்திருந்த நிலையில் போலீசார் வீதியை மூடாமல் போக்குவரத்து அனுமதி அளித்தமையானது பொறுப்பற்ற செயற்பாடாகும். அவர்களை தடுத்து நிறுத்தி நிலைமையை விளக்கியிருக்க வேண்டும். அது மட்டுமின்றி சம்பவம் இடம்பெற்று சுமார் நான்கு மணித்தியாலங்களுக்கு பிற்பாடு கடற்படையினர் வருகை தந்து அவர்களை காப்பாற்றும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதுவரைக்கும் போலீசார் எவ்வித நடவடிக்கைகளும் எடுத்ததாக தெரியவில்லை. குறிப்பாக அங்கிருந்தவர்கள் இரண்டு உயிர்களை முயற்சி செய்து காப்பாற்றியிருக்கின்றார்கள். இதன்போது அங்கிருந்த பொதுமக்கள் வெள்ளத்தில் சிக்குண்டவர்களை காப்பாற்றுமாறு போலீசாரிடம் கெஞ்சிய போது போலீஸ் நிலையத்தில் சென்று முறைப்பாடு செய்யுமாறு போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். போலீஸ் நிலையத்திற்கு அவர்கள் சென்று ஒரு மணித்தியாலம் வரை முறைப்பாட்டை செய்வதற்காக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. ஒரு அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதற்கான துரித பாதுகாப்பு நடவடிக்கைகளில் இவர்கள் ஈடுபடாது இந்த மக்களை இவ்வாறு அங்குமிங்கும் செல்லுமாறு பணித்திருப்பது கவலை தருகின்ற விடயம். எனவே இந்த சம்பவம் தொடர்பில் சுயாதீனமாக விசாரணை ஒன்றை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த உயர் சபையின் கோரிக்கை விடுக்கின்றேன் என்றும் கூறியுள்ளார். சீரற்ற வானிலையால் ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சைகள் மீண்டும் நாளை புதன்கிழமை நான்காம் திகதி ஆரம்பமாக உள்ளதென பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்ட மழை வெள்ள அனர்த்தங்கள் காரணமாக கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் திகதி முதல் ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை நாளை திருத்தப்பட்ட புதிய பரீட்சை அட்டவணையின் பிரகாரம் நடைபெறவுள்ளது. திருத்தப்பட்ட பரீட்சை அட்டவணையை உயர்தர பரீட்சார்த்திகள் அனைவரும் விநியோகிக்க நடவடிக்கை எடுத்திருப்பதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் திருத்தப்பட்ட பரீட்சை அட்டவணை வெள்ளைத்தாளில் அன்றி வேறு நிறத்தில் அச்சடிக்கப்படுகின்றது. திருத்தப்பட்ட புதிய பரீட்சை அட்டவணையை பரீட்சார்த்திகள் பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.
இதேவேளை பண்டிகைகளை முன்னிட்டு எதிர்வரும் டிசம்பர் இருபத்தி நான்காம் திகதி, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தினங்களில் உயர்தர பரீட்சைகள் நடைபெறாது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அஸ்வசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு முறைமை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏழாம் மாதம் முதலாம் திகதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி நான்கின் கீழ் முப்பதாம் இலக்க அதிவிசேட வர்த்தகமான அறிவித்தல் மூலம் மீண்டும் திருத்தம் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழாம் மாதம் முதலாம் திகதி தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த உத்தேச திட்டத்தின் கீழ் ஆறுதல் அஸ்வசும நலன்புரி பயனாளிகள் குடும்பங்கள் நான்கு வகையான சமூக பிரிவின் கீழ் கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன. பொருளாதார நெருக்கடிகளின் தாக்கங்கள் முழுமையாக நீங்காமையால் நிலையற்றவர்கள் மற்றும் ஆபத்துக்கு உட்பட்டவர்கள் ஆகிய சமூக பிரிவினர்களுக்குரிய முதலாம் சுற்று விண்ணப்பங்களுக்குரிய தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தொடர்ந்து சில காலங்களுக்கு நிவாரணங்களை வழங்க வேண்டும் என கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் சமகால வாழ்க்கை செலவை கருத்தில் கொள்ளும் போது தற்போது வழங்கப்படுகின்ற கொடுப்பனவு தொகை போதியளவாக இன்மையான எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தற்போது நடைமுறையில் உள்ள ஆறுதல் நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு முறைமையை கீழ்காணும் வகையில் திருத்தம் செய்வதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் கீழ் நிறைவுறுத்துவதற்கும் ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வறியவர்கள் மற்றும் மிகவும் வறியவர்கள் சமூக பிரிவினரும் தற்போது வழங்கப்படுகின்ற மாதாந்த நலன்புரி கொடுப்பனவு தொகையை முறைமையை எட்டாயிரத்து ஐநூறு தொடக்கம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் பதினையாயிரம் ரூபாய் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாவும் அதிகரிப்பதற்கும் மற்றும் அதற்கிணங்க திருத்தப்பட்ட ஆறுதல் நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு உத்தேச திட்டத்தை பாராளுமன்றம் அங்கீகரிக்கின்ற நாள் தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்படுதல். நிலையற்றவர்கள் எனும் சமூக பிரிவினருக்காக நலன்புரி கொடுப்பனவு செலுத்தப்படும் காலப்பகுதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் செல்லுபடியாகவும் காலத்தை நீடித்தல். ஆபத்துக்கு உட்பட்ட சமூக பிரிவினருக்காக கொடுப்பனவு காலத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரெண்டாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் செல்லுபடியாகும் காலத்தை நீடித்தல். கடன் ஒப்பந்தங்கள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் தொடர்பாக தேர்தல் மேடையில் உறுதியளித்ததை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்தில் இருப்பவர்கள் தேர்தல் பிரச்சார மேடையில் கடன் நிலைத்தன்மை ஒப்பந்தங்கள் மற்றும் பிற ஒப்பந்தங்களில் திருத்தம் செய்வதாக உறுதியளித்தனர். இருப்பினும் அரசாங்கம் உறுதியளித்ததை செய்ய தயாராக இல்லை என்று அவர் கூறினார். கருத்து சுதந்திரத்தை உறுதி செய்வதாக நீங்கள் உறுதியளித்தீர்கள். ஆனால் சமூக ஊடகங்களில் பல்வேறு பதிவுகளை பதிவேற்றிய சிலரை நீங்கள் கைது செய்திருக்கின்றீர்கள். உங்கள் கருத்துக்களுக்கு இணங்க நீங்கள் நடக்க வேண்டும் என்றும் பிரேமதாச அரசாங்கத்திடம் கூறினார்.